விஷாலுக்கு ஒன்றும் தெரியாது, பாதிக்கப்பட்ட எனக்கு நடிகர் சங்கம் என்ன செய்தது? கோபப்பட்ட விசித்ரா. மலையாள சினிமாவில் தமக்கு ஏற்பட்ட உடல் ரீதியான தொல்லைகள் தொடர்பில் பல நடிகைகளுக்கு தைரியமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் நிலையில அதன் எதிரொலியாக மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் பொறுப்பிலிருந்து மோகன்லால் பதவி விலகினார். அவருடைய செயல்பட்டு வந்த உறுப்பினர்கள் பதினேழு பேரும் மொத்தமாக ராஜினாமா செஞ்சாங்க. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த விவகாரத்துல கேரள நடிகர் சங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு தர தவறி இருப்பதாக கமிஷன் அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த விவகாரம் தற்போது தமிழ் சினிமா பக்கமும் புயலை கிளப்பி வருது. இது தொடர்பாக பேசிய தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளரான விஷால், இதற்காக பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை அமைப்போம் என்று கூறினார். மேலும் இதை போன்று யாராவது நடந்து கொண்டா தைரியமாக செருப்பை கட்டி அடிக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். நடிகர் விஷாலின் இந்த பதிவிற்கு ஸ்ரீரெட்டி அவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மிகவும் அவமானப்படுத்தும் விதமாக பதிவிட்டிருந்தாங்க. ஸ்ரீரெட்டி பகிர்ந்த இந்த போஸ்ட் பல சர்ச்சைகளையும் உள்ளானது. இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது நடிகை விசித்ரா தனக்கு நடந்த பாலியல் சீண்டல்கள் பற்றி வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. மேலும் இது தொடர்பில் தென்னிந்திய நடிகர் சங்கத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே புகார் அளித்ததாகவும் அது தொடர்பில் ஒரு விசாரணை கூட்டத்தை நடத்த போவதென்றும் தற்போது பேட்டி ஒன்றில் தெரிவித்திருக்காங்க. அதன்படி அவர் கூறுகையில, தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் நடிகைகள் எனக்கு ஆதரவா பேசவில்லை, எனக்கு நேர்ந்ததை பிக் பாஸ் நிகழ்ச்சியில கூறினேன், அதற்கு பலரும் ஆதரவு தெரிவிச்சாங்க. பெண்களுக்கு எதிராக நடைபெறும் துன்புறுத்தல்களை விசாரிக்க கேரளாவை போல தமிழ்நாட்டிலும் கமிட்டி வேண்டும். அந்த கமிட்டி வெறும் கண் துடைப்பாக இருக்கக்கூடாது, அதுல வலுவான தலைவர்கள் இருக்க வேண்டும்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இன்றி விஷால் ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறார். அவர் இப்படியான மெச்சூரிட்டி இல்லாத பதிவை சொல்லியிருக்க கூடாது. நாங்கள் செருப்பை கட்டி அடிக்க தயார், அவர் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரா என கேள்வி எழுப்பியிருக்காங்க.